Hi guys, welcome back to Syed View. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நியூ இயர்லாம் எப்படி போச்சு ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா போய்கிட்டு இருந்துச்சா? எங்களுக்கு நியூ இயர்லாம் வந்து அப்படி தான் போய்கிட்டு இருந்துச்சு. வேலை இல்லை, சும்மா அப்படியே ரூம்லேயே கிடந்து அப்படியே போச்சு. அதாவது இந்த வண்டியை ஃபுல்லாமே வந்து வெளியில் வந்து விட்டுருந்தோம். அதை வந்து எடுத்து திருப்பி ஸ்டார்ட் பண்ணி உள்ளே கொண்டு போய் பாட்டணும். டோர் சாத்துங்க. காற்றா வந்து ஸ்டார்ட் பண்ணுன்னு பார்த்தேன், ஸ்டார்ட் ஆகலை. சரி ஓகே, இப்போ நான் வந்து welcome driver one driver change அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க காட்டுறேன் பாருங்க. போயிடுச்சு போயிடுச்சு கேஸ். அந்த இதில் வந்து செட் பண்ணி வச்சுருக்காங்க போல். இந்த வண்டி வந்து யார் வண்டின்னு சொல்லிட்டு உங்களுக்கே நல்லா தெரியும், டாக்டர் அம்மா வண்டி. சரிங்களா? சரி, இப்போ நான் வந்து வண்டியை எடுத்து உள்ளாக்க நிப்பாட்டுற சாக்கில் கடையில் போயிட்டு ஒரு டீயை ஒன்று வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ நான் வந்து வண்டியை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். வண்டிக்கு வந்து தண்ணி அடித்து விட்டு லைட்டாக கழுவி விடணும். ஏன்னா நேற்று வந்து கொஞ்சமாக மழை வந்துச்சு. அந்த மழையில் வந்து கண்ணாடி ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா தூசியில் வந்து தண்ணியை தெளித்து விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் கழித்து போய் பார்த்தோம்னா எப்படி இருக்கும், வடு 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 வடுவாக இருக்கும் தெரியுமா? அந்த மாதிரி வடு வடுவாக இருக்குது. சரி, கடைக்கு போயிட்டு வந்து அதை தான் பண்ணணும். இப்போ பாய் வந்து லக்ஸஸுக்கு மெர்சிடிஸ் பென்ஸுக்கு வந்து உள்ளே வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. தண்ணி அடித்து விட்டு க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்காரு. எனக்கு தெரியுமா? தெரியுதா? புள்ளி புள்ளியாக இருக்கு. அப்படியே இந்த பக்கத்தில் இப்போ தெரியுது பாருங்க, இந்த மாதிரி இருக்குது. இதை வந்து இவங்கெல்லாம் வீட்டில் இருந்து இதெல்லாம் பார்த்தாங்கனாக்கா என்னடா இது வண்டியை கழுகலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அவங்க வீட்டில் இவங்க யாருமே இல்லை, இவங்க எல்லாம் போயிட்டாங்க. அதனால் வந்து வண்டி வந்து அப்படி இருக்குது. சரி ஓகே, நம்ம போயிட்டு ஒரு டீயை வாங்கிக்கிட்டு அப்படியே வருவோம் கைஸ். சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் நல்லா தூங்கி எந்திரிச்சாச்சு, செம்ம தூக்கம். ஓகே, வண்டி அப்படியே மெதுவாக ரிவர்ஸ் போட்டு பாருங்கள். ரிவர்ஸ் போடும்போது என்ன கிளாரிட்டின்னு பாருங்களேன். வண்டி ஃபுல் சென்சாரு, அதனால தான் வந்து கி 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 கின்னு சத்தம் கேட்குது. சரியா, அப்படியே மெதுவாக போவோம். என் வண்டி எடுக்கும்போது நல்லா கிளாஸ் எல்லாம் பார்க்கணும். ஏன்னா தெருவுக்குள்ளே வந்து சர்றன்னு வருவாங்க வண்டி. அதனால் வந்து ரொம்ப பொறுமையாக வண்டி எடுத்துகிட்டு போகணும். போயிட்டு ஒரு டீயை வாங்கிக்கிட்டு அப்படியே வருவோமே. நம்ம இப்போ ஊருக்கு போயிட்டு வந்ததில் இருந்து வண்டி வந்து நிறையா சேஞ்சஸ் பார்க்குறாங்க வண்டியில். ஆமாம், செட்டிங்ஸ்லாம் நிறையா மாற்றி வச்சுருக்காங்க. அதை வச்சு நான் சொல்கிறேன். நமக்கு தான் இப்போ டிஜிட்டல் ஸ்பீடு வந்திருக்குது.
பாருங்க, நான் வந்து அலாரம் வச்சது 4:30க்கு கரெக்டாக கத்தாரில் வந்து 4:30 ஆகும்போது அலாரம் அடிக்குது பாருங்க. அப்புறம் எல்லாருக்கும் நியூ இயர் வந்து எப்படி போச்சு, அதை பற்றி கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். நியூ இயர் எப்படி போச்சு, எப்படி செலிப்ரேட் பண்ணீங்க, என்ன மாதிரி செலிப்ரேட் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். கத்தாரில் வந்து நம்ம லொசேல் சிட்டியில் வந்து என்னது அது ஏரியா பேர் ரொம்ப மறந்துச்சு கேஸ். வலிவால் அந்த சைடில் வந்து நல்லா பெருசாக பெரிய அளவுக்கு வந்து செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. 5 4 3 2 1 happy new year அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதெல்லாம் வரும்ல, அந்த மாதிரி இதெல்லாம் வந்து வச்சு இது பண்ணியிருந்திருக்காங்க. சரி, ஓகே, இப்போது கருக்கு வந்தாச்சு. வண்டியை கொண்டு போய் நிப்பாட்டிட்டு டக்குன்னு டீயை ஒன்று வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு ஓடிடுறேன்னு கைஸ். பாரு, நம்ம தலைவர் சோட்டு நிற்கிறாப்புல. அஸ்ஸலாமு அலைக்கும்.
السلام.
कैसा बिजनेस कैसा चल रहा है? क्या हो गया बिजनेस, क्या चाहिए डाउन है? பாருங்க, கத்தாரில் வந்து கொஞ்சம் கம்மியாச்சு. ஓ, இந்தியா கா பியாஸ்ங்க ஆ கப் ஆயா இந்தியா கா பியாஸ்? ஸோ கைஸ், நமக்கு வந்து இந்தியா வெங்காயம் வந்துருச்சுங்க, நம்ம வீட்டுக்கிட்ட இருக்குது. எப்பா இதை தேடி இல்லைங்க. ஓ, கேபேஜ் ஜோர்டானு, ஆனியன் வந்து இங்கே எல்லாமே எழுதி வச்சுருப்பாங்க. ஆனியன் வந்து இந்தியாவுடைய ஆனியன் தான், பார்த்தாலே தெரியுது. சரி, ஓகே, இருக்கட்டும் இருக்கட்டும், நம்ம அப்புறம் வந்து வாங்கிக்கிறோம். சரியா? ஓ, இந்தியா का है ना? हाँ, अच्छा, किलो कितना है?
சரி.
6 रियाल கிலோ. बहुत महंगा. ஒரு கிலோ 6 ரியாலாம், 130 140 ரூபாய்க்கிட்ட வரும். சரி, அப்படியே உள்ளே போயிட்டு டீயை வாங்கிட்டு அப்படியே வரும். நிறையா பலகாரம்லாம் வந்துருக்கு பாருங்க. டோனட்டு, நெய்யப்பம், சமோசா. அஜா அஜா. ஸோ கைஸ், இப்போ இந்த வண்டியை பாருங்கள், எப்படி பளிச்சுன்னு அழகாக செம்மையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எப்படி இருக்குது? வேறு லெவலில் இருக்கா? அதை அப்போதே பார்க்கும்போது இப்படி புள்ளி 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 புள்ளியாக இருந்துச்சு. இப்போ இந்த வண்டியை பார்த்தோம்னா நல்லா அழகாக க்ளீனாக வாஷ் பண்ணி எடுத்தாச்சுங்க. அதான் அப்படியே நம்ம முதலாளியம்மா வண்டி. இது வந்து லக்ஸஸ் RX 350. இது வந்து நம்ம முதலாளி வண்டி மெர்சிடிஸ் பென்ஸு S450.
எல்லாத்தையுமே வந்து அழகாக க்ளீன் பண்ணி செம்மையாக வச்சுருக்கோமா. அதான் இந்த ரெண்டு பிளாக்கு பாய் வந்து க்ளீன் பண்ணார். அந்த லேண்ட் க்ரோசரை நான் க்ளீன் பண்ணேன். அப்புறம் அங்கிட்டு உள்ள லேண்ட் க்ரோசர் வந்து அது பிரச்சனை இல்லை, அது காலையில் க்ளீன் பண்ணிக்கலாம். வீட்டில் வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. தோட்டமெல்லாம் மாற்றிட்டாங்க கேஸ். இந்த தோட்டத்தை பாருங்கள், முன்னாடி நான் காட்டியிருந்திருப்பேன். இந்த தோட்டத்தை வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அது எப்படி இருக்குது, அதாவது நம்ம ஓனர் வீடா இது அப்படின்ற மாதிரியா இருக்குங்க. முன்னாடி வந்து எப்படின்னாக்கா அந்த டேட்ஸ் மரம் இருக்குது பாருங்க. அந்த டேட்ஸ் மரத்துக்கு இந்த டேட்ஸ் மரத்துக்கு சென்டரில் ஒரு பாதை ஒன்று இருந்துச்சு. இப்போ அதை வந்து அப்படியே தூக்கிட்டாங்க. எலுமிச்சை மரம், அதுக்கப்புறம் கோழிக்கூடு, இது எல்லாத்தையுமே தூக்கிட்டாங்க. தூக்கிட்டு இப்போ வந்து ஃபுல்லாக அந்த கல் கொட்டி கிடக்குதுல, அதில் வந்து சிட்டிங் ஏரியா வருது. அதுக்கப்புறம் அதில் இருந்து இந்த டேட்ஸ் மரம் வரைக்கும் அந்த என்னது நடந்து போகிற பாதை அந்த இது வருது. சரிங்களா? அந்த மாதிரி வந்து இப்போ செட் பண்ண போகிறாங்களாம். ஓகே, செட் பண்ணதுக்கப்புறம் பார்ப்பேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நல்லாயிருக்கும்.
மாட்டாப்புல. ஆமா ஆமா ஆமா.
சுரேஷ், நம்ம இஸ்மாயில் பாயை வந்து ஊரில் சந்திச்சது எத்தனாம் தேதி சந்தித்தோம்?
19ஆம் தேதி.
19ஆம் தேதி சந்திச்சோமோ அந்த ஹாஸ்பிட்டலில் 19ஆம் தேதி சந்திச்சதில் இப்போ வந்து கத்தாரில் வந்து 1ஆம் தேதி நியூ இயர் அன்னைக்கு வந்து சந்திச்சிருக்கிறோம்.
ஆமா ஆமா.
இப்போ நாங்கள் வந்து எங்கே வந்திருக்கிறோம்னாக்கா லுலுவுக்கு வந்திருக்கிறோம்.
மெஸ்ஸில லுலு.
மிசைலாவில் உள்ள லுலு. எப்படி இப்போ ஊர் இதெல்லாம் எப்படி இருக்குது?
ஊர் என்ன ஊர் நிலவரம் அப்படி எது இருக்குது, காசு தான் வேணும்.
மாறினபடி இல்லை.
ஆமா ஆமா
ஆமாம், நான் 20ஆம் தேதி வந்தேன், அப்புறம் 30ஆம் தேதி வந்தாப்புல. ஆனால் ஊர்லேருந்து வந்த அந்த கொஞ்சம் ஃபீலு ரொம்ப ஒரு ஃபீலாக இருக்குண்ணே, பயங்கர ஒரு ஃபீலு, ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ஆமா. கஷ்டமா தான் இருக்கு.
என்ன செய்ய, சரி நமக்கு நசீபு இங்கே இருக்கும்போது நம்ம என்ன பண்ண,
இருந்தாலும் பாய் மாதிரி ஆட்களை பார்க்கையில கொஞ்சம் மனசு தேத்திக்கிற வேண்டியது.
மனசை தேத்திக்கிற வேண்டியதுதான்.
ஆமா.
அது சரி. சரி கேஸ், நம்ம இஸ்மாயில் பாய் வந்து பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். முன்னாடி காமில் பாய், அதுக்கப்புறம் பேர்
கார்மேகம் கார்மேகம்.
கார்மேகம் அண்ணன், அதுக்கப்புறம் ரிஸ்வான் பாய், அலையாங்கலம் ரிஸ்வான், இவங்கெல்லாம் வந்து போய்கிட்டு இருக்காங்க.
ரிஸ்வான், அலையாங்குளம் ரிஸ்வான்.
அப்படியே ஃப்ரண்ட் கேமரா போட்டு, சாரி பேக் கேமரா போட்டு உங்களுக்கு காட்டுறேன். சரிங்களா? இங்கே பாருங்கள், நம்ம மிசைலாவில் உள்ள லுலு வந்து பாருங்கள் எப்படி செம்மையாக வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா வேறு லெவலில் இருக்குதுல்ல. அந்த டிசைனே இதை காசே போல என்ன. நான் நிற்கிறாப்புல பாருங்க,
திரும்பி யூனிஃபார்ம் போட்டுருக்காங்க.
திரும்பிட்டாப்புல போல. நாங்கள் அண்டர் கிரவுண்டில் பார்க்கிங் பண்ணிவிட்டு அப்படியே நடந்து வர்றோம் இங்கிட்டு. சரி, நம்ம அந்த மிசைலாவில் உள்ள லுலுக்குள்ளே வந்துருக்குது. என்னென்ன ஆஃபர் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இது என்னது, 25 ரியாலுக்குள்ளது 20 ரியாலை போய் 4 லிட்ரு என்ன.
மயோனிஸு. அடுத்து 15 ரியாலுக்குள்ளது 10 ரியால். ஆமாம், எத்தனை லிட்ரு இது? இது 3 லிட்ரு. பரவாயில்லையே, 3 லிட்ரு 10 ரியால்னா நம்ம கேரிஃபரில் எடுத்ததை விட இது பெட்டர் தானேங்க. சரி, ஓகே, பரவாயில்ல. நமக்கு எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் நம்ம அதை பற்றி எடுத்து பேசிய ஒரு பிரயோஜனமும் இல்லை.
Qatar Supervisor Mr. Shahid, please proceed to counter 24.
10 ரியாலுக்கு கத்தி. இந்த கத்தி நல்லா இருக்கும் வெட்டுறதுக்கு. இந்த கத்தி நல்லா இருக்கும்ல பாய்?
இது செட்டு
செட்டு இது எவ்வளவு?
69 ரூபா.
69 ரியால்.
ஓகே,
ஓ, இது 149. ஓகே. எங்கே அவ்வளோலாம் காணா?
எல்லாம் ஓடி இருக்காங்க.
இந்த ஆஃபராப்பில் இல்லையே. இது என்னது பாய்? இந்த இது ட்ரெஸ் இது எல்லாம் வச்சு கொண்டு போவாப்புலையா?
இல்லை இல்லை, மேட்டு இது பாய்
ஆ, பாய் பாய். ஆ ஆ ஆ. நம்ம ஜங்கலுக்கு இதுகளுக்கு போனோம்னாக்கா அங்கே விரித்து உட்காந்துக்கிறது அந்த மாதிரி இது இருக்குது.
போட்டிருக்காங்க. வாங்குமா என்ன?
நீங்கள் போவீங்களா? காட்டுக்கு போவீங்களா?
காட்டுக்கு போகணும். சும்மா எங்கேயாச்சும் பீச் பீச்சில் உட்காந்துருந்தா இவன் ஃபேமிலி இருந்தால் பிரச்சனை இல்லை.
ஆமாம், 20 ரியால் தான் பாய். அதுக்கப்புறம் பார்பெக்யூ இந்த இதெல்லாம் செய்யக்கூடிய அனைத்து மிஷினுமே வந்து வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், இது டெம்பரேச்சரோடு இருக்குது பாருங்கள், 599 ரியால். அதுக்கப்புறம் மீட்டு, ஏன்னா இந்த ஆட்டுக்கால் இந்த இதுகள்லாம் வந்து வச்சுருப்பாங்க பாருங்க.
அது வந்து பீரிங் இருக்குல்ல, ஆமாம், அங்கே தான் வந்து நம்ம இந்தியனோட இது கிடைக்கும்.
ஆ, டீரிங் ரோடா? ஆமாம். ம் ம்
அப்புறம் இந்தியாவோட இது வந்து இந்தியன் சூப்பர் மார்க்கெட் இருக்குல்ல, அங்கே கிடைக்கும்.
ம் ம். சரி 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 சரி.
இல்லை லிவரு
இதெல்லாம் கிட்னி, கிட்னி, லிவரு, செவரட்டி எல்லாமே இருக்குது. எலும்பு கறி விலையெல்லாம் நமக்கு ஏற்ற மாதிரி தாங்க இருக்குது. கொஞ்சம் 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 கொஞ்சமாக. இந்தியன் மட்டன் வேணால் இந்தியன் மட்டன், ஆஸ்திரேலியன் மட்டன் வேணால் ஆஸ்திரேலியன் மட்டன், சூரி மட்டன்னா சூரி மட்டன், இப்படி எல்லா விதமான மட்டன் இதெல்லாம் இருக்குது. எல்லாம் சிக்கன் ஐட்டம், ஃப்ரெஷ் சிக்கன் இதெல்லாம். இதெல்லாம் சீஸ் ஐட்டங்களா பாய்? இதெல்லாம் என்னது சீஸா?
இதுதான் என்னன்னு தெரியல,
டர்க்கி ஃப்ரெஷ் ஜோர்டன்.
சிக்கன் ஃப்ரோசனோட
ஆ, சிக்கனை வந்து அரைச்சி அப்படியே அந்த இதாக வர்றது.
நியூ இயர் அன்னைக்கு நல்ல கூட்டமாக தான் இருக்குது. பா, இந்தியா வெங்காயம் வந்திருக்குதோல பாய். எங்கே போனாலும் இந்தியா வெங்காயம் கிடைக்க மாட்டேங்குது தெரியுமா உங்களுக்கு?
என்னது?
வெங்காயம் அது கிடைக்க மாட்டேங்குது.
ஆமா,
இங்கே எவ்வளவு போட்டிருக்காங்க? 7 ரியாலாமா ஆனியன். யமன் நாட்டு வெங்காயம். லுலுவில் தான் நமக்கு அதிகமாக கிடைக்கிறது. ஆனால் லுலுலையும் வந்து கிடைக்க மாட்டேங்குது. பாருங்க, சின்ன வெங்காயம் ஆனியன் 14 ரியால் ஒரு கிலோ. 14 ரியால்னால் எவ்வளோ ஆச்சு? 320 ரூபா ஆச்சோ? 320 340 கிலோ வரும்னு நினைக்கிறேன். இது மேலே வந்து இஞ்சி, மேங்கோ ஜிஞ்சர். ஆமாம், நம்ம ஊரில் ஒரு விதமாக இஞ்சி இருக்குது. இங்கே பாருங்க, பொடிசு பொடிசாக இருக்குது. அப்படியே தட்டி போட வேண்டியதான் போல. இது வந்து மஞ்சள், பச்சை மஞ்சள், வெள்ளை வெங்காயம். அந்த இருக்குது இஞ்சி 15 ரியால் இஞ்சி. ஓகே, அந்த இஞ்சி ஓகே, அது இந்தியா தான். இதுவும் வியட்நாம் இஞ்சியும் ஒரே மாதிரியா இருக்கு. ஆனால் இந்தியா இஞ்சியில் வந்து காரம் நல்லா சுல்லுன்னு இருக்கும். சைனா இஞ்சியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 10 ரியாலாம். இது 15 ரியால், கூட 5 ரியால் தான். ஆனால் எடுத்து போட்டுட்டு வாங்கிட்டு போகலாங்க. நல்லா இருக்கு. நம்ம ஊர் இஞ்சி இஞ்சி தான்யா. ஓகே, நம்ம ஊரில் வாங்குற அதே இஞ்சி தான். நான் போய் சந்தையில் வாங்கிட்டு வந்தேன்ல, அதே மாதிரி தான் இருக்குது. எவ்வளோ அந்த இன்னும் எவ்வளவு? 7 ரூபா. ஆ,
இது ஆனா பெருசு இல்ல, ரொம்ப கம்மி தான் இது.
சிக்கன் அதுலேயே இறால் இருக்கான்னு பாருங்களேன். இறால் ஃப்ளேவரு. இறால் கொஞ்சம் நல்லா இருக்கும் தெரியுமா?
ஆமா,
நான் துபாயில் இருக்கும்போது சாப்பிடுவேன் இறால், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இறால்.
அப்ப இவனுக்கு தானே போட்டு கொடுத்தது.
சிக்கனு, ஆ சிக்கன் கூட அந்த அளவுக்கு இதாக இருக்காது. ஆ
சரி, அவ்வளவுதானா? இந்த இது அது வந்து உள்ள கொடுக்கலாங்க அவருக்கு.
விப்ஸு வேணுமா? விப்ஸு
வண்டியில வச்சுக்கிறதுக்கு அது ஒண்ணு வேணாம், இது எடு,
பைத்தியம்
இல்லை இல்லை, இந்த இது எடுங்க, இது எடுங்க, இது நல்லா இருக்கு.
வைப்ஸ்.
ஆ, இது ஆரம்பது தானே. என்ன இதெல்லாம்
ஆஃபர் போட்டுருக்கேன், ஏன் வாங்க மாட்டாங்க?
நீங்கள் எல்லாம் வாங்கியாச்சா?
வாங்கிட்டீல?
என்ன வாங்கியிருக்காங்க?
ஆமா, ஊருக்கு இன்ஷால்லா பர்ச்சேஸ்.
சரி சரி சரி. அண்ணன் தான் போகிறாப்புல. மோத்த மட்டும் காட்டுவோமா?
ஆமா, மறைச்சிருங்க.
இல்லை இல்லை,
ஐயா எனக்கு வேணாம்.
வீடியோ இதுல வர்றது இந்த அந்த குவாலிட்டி சாக்லேட் இருக்குல்ல,
ஐயா.
எல்லாருக்குமே நீங்க விழுந்துருங்க.
குவாலிட்டி
ஆமாம், அந்த குவாலிட்டி
ஆஃபர்.
ஒண்ணே எவ்வளோ போட்டிருக்காங்க? 30 ரூபாய் என்னமோ போட்டு.
வாங்க வாங்க பார்ப்போம். கால்
அதெல்லாம்
எவ்வளோ போட்டிருக்காங்க குவாலிட்டி?
159 ரூபா.
59.80 ஒரு பீஸா? அதான் நல்லா குவாலிட்டியாக இருக்கும் போல். இல்லை ஸ்டீலு போடுவாங்க. அதான் இப்போ இது தானே நினைக்கிறேன், பிளாஸ்டிக் இது.
டப்பா வந்து இது வந்து எங்க அம்மா கடைசியில இந்த இதுக்கு யூஸ் பண்ணுவாப்புல. அது பேர் என்ன, பட்டன் இதெல்லாம் போட்டு வைப்பாள்ல, அதுக்கு யூஸ் பண்ணுவாப்புல.
அது சரி.
முட்டாய் நினைச்சு ஏமாத்துறது சின்ன பிள்ளைல ஃபுல்லா.
ஆமாம், பட்டனு இல்லைனாக்கா இந்த ஏதாவது இந்த மசாலா ஜாமான் இல்லைன்னா இந்த என்ன வெந்தயம் பெருஞ்சீரகம் அது இதெல்லாம் போட்டு வைக்கிறது, இந்த மாதிரி இதெல்லாம் வைப்பாப்புல.
மசாலா ஜாமான் வைக்கிறது. ஆமா, இருக்கு. நிறைய ஆஃபர் இருந்துச்சு அங்க.
எங்க
நான் வந்து அங்க ரயான்.
சுகேஷ், நம்ம மொபைலு Vivo Y76 5G.
ഏത് മോഡലാണ്?
நான் எடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 920 ரியால். அது ஆஃபரில் எடுத்தேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா 999 ரியாலு.
78 എത്രടാ ജുറേജ വരുന്നത് പ്രൈസ്?
பா, இது டெமோ பீஸு.
ജുറേജ 78 എത്ര വരുന്നത്?
இதுதான் நம்ம மொபைலு, சரிங்களா? இந்த இங்கே ஒருத்தன் ஆடுறான் பாருங்க, இந்த இருக்கு பாருங்க.
719.
இதுக்கு வந்து மவுஸு கூடிக்கிட்டே தாங்க போகுது இந்த மொபைலுக்கு, குறைஞ்ச பாடு இல்லை இல்லை. இது வந்து இப்போ புதிய லான்ச் பண்ணியிருக்காங்க. என்னன்னு கேட்டிங்கனாக்கா Vivo Y27 5G.
New model.
இது நியூ மாடலு, இப்போ தான் வந்து மார்க்கெட்டுக்கு வந்திருக்குது. எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 699.
അത് 120 GB 699 original price. ഇപ്പോൾ வந்து 256 GB 7 ഡേയ്സിന് ഓഫർ ഇട്ടതാണ്.
Okay okay okay, 256 செம்ம போங்க.
250
சுகேஷ், இங்கே இருக்குது பாருங்கள், 8 GB RAM, 256 storage, சரிங்களா?
storage,
விவோ செம்மையாக இருக்குது, 699. இதில் வந்து என்னன்னு கேட்டிங்கனாக்கா நமக்கு வந்து இந்த மொபைலில் இருக்கிற அல்ட்ரா ஸ்டெபிளைசிங்கு, இந்த மாதிரி ஸ்டெபிளைசிங் இந்த மாதிரி வந்து இது இல்லை. அது ஒன்று இருக்குதுங்க. வீடியோவில் வந்து நீங்கள் ஒரு விளாகராக இருக்கீங்கனாக்கா அது இது இல்லை. இல்லை, ரெண்டாவது மூவி கூட இருக்குது இல்லையா? நமக்கு நம்ம மூவியில் வச்சு கூட எடுக்கிறது கூட நமக்கு எடுத்துக்கலாம். எங்கே இருந்தா இருக்குது பாருங்கள். நல்லா இருக்குது. அதாவது நம்ம ஒரு ஃபிலிம் பார்த்தா எப்படி இருக்குமோ அதே மாதிரியாக வந்து நம்ம இதில் வந்து எடுத்துக்கிறலாம். இந்த மூவி மாடல் வந்து இந்த இதில் இருக்குதா மச்சான்? இதில் இல்லை. அதுதான் ஒன்று. அதுக்கு பதிலாக இது வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். Okay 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 okay. But என்னையை பொறுத்தளவு ஒரு நார்மலாக ரஃப் யூஸ் பண்ணுறதா இருந்தாக்கா 699 ரியாலுக்கு 8 GB RAM, 256 GB ஸ்டோரேஜில் உள்ளதை விவோ வந்து நம்ம வந்து வாங்கிக்கலாம். புதுசாக வந்து வச்சுருக்காங்க. வேறு என்ன ஸ்பெஷல் இதில் வந்து கொடுத்துருக்காங்க?
extendable RAM 8+8.
8+8,
முன்னாடி எல்லாம் 8+4 அந்த மாதிரி.
8+4, fixed RAM, 8 GB, 4 GB இப்போ எக்ஸ்டெண்ட் பண்ண முடியும்.
முன்னாடி உள்ள மாடல் எல்லாம் fixed RAM, 8 GB means 8 GB, 4 GB means 4 GB. இப்போ வந்து எக்ஸ்டெண்ட் பண்ண முடியும் ரேம்.
Okay okay okay. So guys, இப்போ நீங்கள் வந்து எடுக்கிறதா இருந்தாக்கா ஒரு 700 ரியால் 800 ரியாலுக்கு மொபைல் பார்க்க போகிறேன், எனக்கு வந்து 256 GB 8 GB ரேமில் உள்ளது வேணும்னாக்கா இந்த மொபைலை வந்து நீங்கள் எடுத்துக்கலாங்க. Y27 5G. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஆஃபர் வந்து ஒன்லி 7 டேஸ். எப்போ முடியுது இது?
நாளை
அப்போ முன்னாடியே போட்டாச்சு. இது 27ல் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க.
27ல ஸ்டார்ட் பண்ணு. நாளை லாஸ்ட் டே.
நாளைக்கு தான் வந்து லாஸ்ட்டு, 2/1/2024 லாஸ்ட்டு முடிய போகுது. ஓகேங்களா? அதுக்கிடையில் வந்து வாங்க. ஏன்னா நாளைக்கு நம்ம வீடியோ 2 மணிக்கு தான் வந்து வெளியில் வரும். அப்போ போது அதுக்கு முன்னாடி வந்து வாங்குறதா இருந்தால் வாங்கிக்கிங்க. நல்ல ஒரு ஆஃபர். அது என்ன இது ஆஃபர்? 579க்கு Tablet Huawei.
அது டேப்லெட் ஹுவாவே.
அது எங்கே இருக்குது டேப்லெட் ஹுவாய்? இது Y17s.
அது புதிய மாடல், வாட்டர் ரெசிஸ்டன்ட், லேட்டஸ்ட்டாக வந்த மாடல்.
வாட்டர் சிஸ்டமா?
Water resistant.
அது சரி.
470.
479 ரியாலு. பேக்கை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐஃபோன் ரேஞ்சில் வரும். நல்லா இருக்குது. ஓகே. டேபு ஒர்க் ஆக மாட்டேங்குதா? ஓ, என்டர் பின்னு என்ன பின் போட்டிருப்பாங்க? 2 3 4 5 6.
பாஸ்வேர்ட் போட்டு வச்சுட்டு போயிட்டாங்க.
பாஸ்வேர்டு அடிச்சு வச்சு போயிட்டாங்க. ஓகே, இது 679 ரூபாயானா? ஹுவாய்.
Not bad.
ஹுவாயை பொறுத்தளவு நல்லா இருக்கு.
இந்த சாம்சங் நான் பார்த்தேன் 370 சம்திங்.
அந்த மாதிரி இதுதான் ப்ரோ எடுக்கணும். மற்ற இதெல்லாம் வந்து ரொம்ப ரேட் அதிகம். சாம்சங் எவ்வளோ சொன்னீங்க?
370 யூஸ் பண்ணி பார்த்து கேமரா விளையாடிட்டு இருந்தேன் இவ்வளோ நேரம்.
சாம்சங். அது சரி.
நல்லா இருந்துச்சு. கேமரா நல்லா குவாலிட்டியாக இருக்கு.
79 Mr. Shahil, please proceed to counter number 18.
Camera, Front camera. ஆனால் அந்த அளவுக்கு இல்லை.
இந்த ரேஞ்சுக்கு இது okay.
Okay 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 okay.
ஆமாம், இங்கே ஜாமான் வாங்கின ஆட்களை காணும்.
வருவாங்க வருவாங்க வருவாங்க. நல்லா இருக்குது.
அதுக்கப்புறம் வந்து ஒரு பிரதர் வந்து கேட்டிருந்தீங்க, இந்த மாதிரி குவைத்து ஹவுஸ் டிரைவரு இல்லை வீட்டு வேலைக்கு போகலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இப்போ நான் வந்து என்ன சொல்ல போகிறேன்னாக்கா, என்னால் வந்து அது வந்து உறுதியாக சொல்ல முடியாது. நீங்கள் போகலாம் இல்லை போகக்கூடாது அப்படின்னு என்னால் சொல்ல முடியாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வீடும் இருக்குது. அதே மாதிரியாக வந்து கொஞ்சம் கிருகிருனாக்கா தலைவலி பிடிச்ச வீடுப்பா அப்படின்னு சொல்லுவாங்களா, அது கிருகிரு. அந்த கிருகிரான வீடுகளும் இருக்குது. ஸோ நம்ம அதை பார்த்து போகணும். எப்படி ப்ரோ பார்த்து போகிறது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, உங்களுக்கு விசா எடுக்கிறவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க தான் உங்களுக்கு பொறுப்பு. யார் உங்களுக்கு விசா எடுக்கிறாங்களோ அவங்கள்ட்ட நீங்கள் ஒரு தடவைக்கு 2-3 தடவை கேட்டுக்கோங்க. வீடு எப்படி என்ன மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்காக வந்து அவர் சொல்லுவார், 4 பக்கம் சவறு, நடுவுக்க வீடு, ஒரு பக்கம் தோட்டம், ஒரு பக்கம் கார் பார்க்கிங்கு, இதாப்பா வீடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார்.
அதையெல்லாம் இது பண்ணாமல் எப்படி வேலை, என்ன மாதிரி வேலை, நான் யாருக்கு, அதாவது ஒரு டிரைவராக போகிறீங்கன்னா நான் யாருக்கு வண்டி ஓட்டணும், என்ன டியூட்டி இருக்குது, இதெல்லாம் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டீங்கனாக்கா உங்களுக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா ஊரில் இருக்கும்போது ஒரு இது சொல்லுவாங்க, இங்கே வந்ததுக்கப்புறம் ஒரு இது சொல்லுவாங்க. நான் வந்து எல்லாத்தையும் நான் வந்து தப்பாக சொல்லலை, ஒரு சில பேர் மட்டும் அந்த மாதிரி வந்து இது பண்ணுவாங்க. காசுக்காக வேண்டி என்ன வேணாலும் பண்ணிட்டு போகலாம் அப்படின்ற மாதிரியா. ஸோ நீங்கள் வந்து அமௌண்ட்டு கொடுக்கும்போதுமே வந்து நல்லா கேட்டு பார்த்துட்டு கொடுங்க. அதுக்காக வந்து இது பண்ணிட்டு கொடுத்துக்கிட்டுலாம் இருக்க வேண்டாம். நிறையா ஒர்க்லாம் இருக்குது வெளிநாடை பொறுத்தளவு, சரிங்களா? இப்போ நம்ம கத்தார் எடுத்துக்கிட்டோம்னாக்கா நிறையா வேக்கன்சியும் இருக்குது. இப்போ வந்து என்னது மெட்ரோ லைனில் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு ஜாப் இதெல்லாம் இருக்குது. அப்புறம் ஏர்போர்ட்டு, அதாவது கத்தார் ஏர்வேஸு இந்த மாதிரி ஜாப் இது வேக்கன்சி இருந்தால் நீங்கள் எல்லாமே வந்து எல்லாமே ஆன்லைனில் நீங்கள் போய் பார்த்துக்கலாம். உங்கள்கிட்ட கூகுள் குரோம் ப்ரௌசர் இருந்துச்சுன்னா நீங்கள் அதிலேயே போயிட்டு கத்தார் விசா வேக்கன்சி அப்படின்னு போட்டிங்கனாக்கா அதில் நிறையா வரும். அதுக்கப்புறம் நீங்கள் அதில் பார்த்து கூட நீங்கள் வந்து இது பண்ணிக்கிறலாம், சரிங்களா? அது நீங்கள் வந்து பார்த்து வர்றது உங்களுடைய கையில் இருக்குது. அதை நம்ம வந்து பெருசாக ஒன்றும் சொல்ல முடியாது. அதுக்காக வராதிங்க ப்ரோ அப்படின்னு என்னால் வந்து சொல்ல முடியாது, வாங்க ப்ரோ அப்படின்னு என்னால் சொல்ல முடியாது. இதில் என்ன இருக்கோ அதை அப்படியே உங்கள்ட்ட சொல்லிட்டேன். அதை பார்த்துக்கிட்டு வர்றது உங்களுடைய சாய்ஸ், ஓகேவா?